நிரை அழிதல். காம கணிச்சி உடைக்கும் நிரை என்னும் நாணந்தாழ் வீழ்த்த கதவு. நாணம் என்னும் தாழ்ப்பாள் போடப்பட்ட நிரை என்னும் மனவலிமையாகிய கதவினை காமம் என்னும் கோடரி உடைத்துவிடும். காமம் என ஒன்றோ கண்ணின்று என் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். காமத்துக்கு இரக்கமே இல்லைங்க. அது எல்லோரும் உறங்கும் நள்ளிரவிலும் கூட என் நெஞ்சை ஏவல் கொண்டு வருத்துகிறது. மறை பேன் மன் காமத்தை ஞானோ குறிப்பு இன்றி தும்மல் போல் தோன்றிவிடும். நான் காதல் நினைவை மறக்கத்தான் முயல்கிறேன். ஆனாலும் அது தும்மல் போல என்னை மீறி வெளிப்பட்டு விடுகிறதே. நிறையுடையேன் என்பேன் மன் யானோ என் காமம் மறை இறந்து மன்றுப்படும். நானோ இதுவரை காம நினைவை வெளிப்படுத்தாமல் என் நெஞ்சிலேயே நிறுத்தி கொண்டிருப்பதாகத்தான் நினைத்திருந்தேன். ஆனால் என் காமம் வெளிப்பட்டு விட்டதே. ஆனால் என் காமம் வெளிப்பட்டு விட்டதே. செற்றார் பின் செல்லா பெருந்தகைமை காம நோய் உற்றார் அறிவது ஒன்று அன்று. தன்மேல் விருப்பமின்றி சென்றவரின் பின்னே செல்லாமல் இருக்கும் பெருந்தன்மை காமநோய் கண் கொண்டவருக்கு இருக்காது. செற்றவர் பின் சேறல் செற்றவர் பின் சேறல் வேண்டி அளித்தரோ எற்று என்னை உற்ற துயர். என்னை வெறுத்து நீங்கிய காதலரின் பின்னே செல்ல விரும்பும் நிலையை எனக்குண்டாகும் இந்த காமநோய் ஐயோ எவ்வளவு கொடியது. நான் என ஒன்றோ அரிய நலம் காமத்தால் பேணியார் வெற்ப செயின். தான் நான் விரும்பும் தலைவர் காமத்தால் நான் விரும்பும் கலைகளை செய்தபோது நாணம் என்று ஒன்று இருப்பதை அறிந்தேனா? பன்மாய கள்வன் பணிமொழி அன்றோ நம் பெண்மை உடைக்கும் படை. பல மாயங்களில் தேர்ந்த கள்வனாகிய என் காதலரின் பணிவான சொற்கள் அல்லவா என் பெண்மை எனும் கோட்டையும் அழிக்கும் ஆயுதங்களாக உள்ளவை. புலப்பல் என சென்றேன் புலப்பல் என சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் புல்லினேன் நெஞ்சம்.
ஆனால் என் நெஞ்சம் அவரோடு சேர்ந்து விட்டதை உணர்ந்தேனே, அதனால் அவரை அப்படியே தழுவிக்கொண்டேன். நிணம் தீயில் இட்ட லன்ன நிணம் தீயில் இட்ட லன்ன நெஞ்சாருக்கு உண்டோ புணர்ந்து ஊடி நிற்பேம் எனல். கொழுப்பைத் தீயில் இட்டால் உருகுமே. அப்படிப்பட்ட மனம் கொண்ட என்னைப் போன்றோருக்கு காதலர் எண்ணத்துக்கு இசையாமல் ஊடி இருக்க முடியுமா? நூற்றி இருபத்தி ஏழாவது அதிகாரம் அவர் வயின் விதும்பல். வாள் அற்றுப் புற்கு என்ற கண்ணும் அவர் சென்ற நாள் ஒற்றித் தேய்ந்த விரல். காதலர் என்னைப் பிரிந்து சென்ற நாட்களைச் சுவரில் கோடு இட்டு அவற்றைத் தொட்டுத் தொட்டு எண்ணியதால் என் விரல்களும் தேய்ந்தன. அவர் வருவார் என்று வழியைப் பார்த்துப் பார்த்து என் கண்களும் ஒளி குன்றி விட்டன. இளங்கிழாய் இன்று மறப்பின் என் தோள்மேல் களம் கழியும் காரிகை நீத்து. இன்று நான் என் காதலரை மறந்தால் அடுத்த பிறப்பிலும் என் தோள்கள் அழகை இழந்து வளைகள் கழலுமாறு மெலிந்து போகும். உரல் நசைஇ உள்ளம் துணையாகச் சென்றார் வரல் நசைஇ இன்னும் உளேன். வெற்றியை விரும்பி ஊக்கமே துணையாகக் கொண்டு என்னைப் பிரிந்து சென்ற கணவர் வருகையைக் காண விரும்பிய நான் இன்னமும் உயிரோடு இருக்கிறேன். கூடிய காமம் பிரிந்தார் வரவு உள்ளி கோடு கொடு ஏறும் என் நெஞ்சு. சேர்ந்திருந்த காதல் இன்பத்தை இழந்து பிரிந்து சென்ற காதலரின் வரவை எதிர்நோக்கி என் மனம் மரக்கிளையின் மேல் ஏறிப் பார்க்கிறது. காண் கமன் கொண் கணைக் கண்ணாரக் கண்டபின் நீங்கும் என் மென் தோள் பசப்பு. என் தலைவனை நான் கண்ணாரக் கண்டுவிட்டால் என் மெல்லிய தோளில் படர்ந்த பசலை நிறம் ஓடிப்போய் விடும். வருக மன் கொண்கன் ஒருநாள் பருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட. என் தலைவன் ஒரு நாள் வருவார். வந்ததும் என் துன்ப நோய்கள் யாவும் தீருமாறு ஐம்புல வாயில்களாலும் இன்பம் அருந்துவேன். புலப்பேன் கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன் கொல் கண்ணன்ன கேளிர் வரின். கண் போன்ற என் காதலர் வந்துவிட்டால் நான் அவரோடு ஊடுவேனோ தழுவுவேனோ கூடுவேனோ அவரை என்ன செய்வேனோ? வினைகலந்து வென்றி ஈக வேந்தன் மனைக்கலந்து மாலை அயர்கம் விருந்து. தலைவன் போரில் வெற்றி பெறுவானாக. நானும் வீட்டுக்குச் சென்று தலைவனுடன் சேர்ந்து அன்றைய மாலை நேரத்திற்கு விருந்து படைப்போம்.
ஒரு நாள் எழுந்தால் போல் செல்லும் சேண் சென்றார் வருநாள் வைத்து ஏங்கு பவர்க்கு. தொலைதூரம் சென்ற காதலரை எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கும் காதலிக்கு ஒரு நாள் ஏழு நாட்களைப் போலக் காலம் அதிகமாகி விட்டதாகத் தோன்றும். பெறின் என் ஆம் பெற்றங்கால் என் ஆம் உறின் என் ஆம் உள்ளம் உடைந்துக்க கால். காதலி பிரிவினைத் தாங்காமல் காதல் பிரிவினைத் தாங்காமல் உள்ளம் உடைந்து அழிந்து விட்டால் அவர் என்னை இப்போது காதல் பெறுவதால்தான் என்ன பயன்? முன்பு பெற்றதனால் தான் என்ன பயன்? தழுவினால்தான் என்ன பயன்? ஒரு பயனுமே இல்லையே. நூற்றி இருபத்தெட்டு அதிகாரம். குறிப்பு அறிவுறுத்தல் அறிவுறுத்துதல். கரப்பினும் கையிகத்து கையிகந்து ஒல்லா நின் உன் கண் உரைக்கல் உறுவது ஒன்று உண்டு. நீயாகச் செல்லாமல் மறைத்தாலும் உன்னையும் மீறி உன் கண்கள் எனக்குச் சொல்ல விரும்பும் செய்தி ஒன்று இருக்கிறது. கண்ணிறைந்த காரிகை காம்பு ஏர் தோள் பேதைக்குப் பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. கண்ணிறைந்த அழகும் மூங்கில் போன்ற தோளும் உடைய என் காதலிக்குப் பெண்மைக்குரிய இயல்புகள் நிறையவே இருக்கின்றன. மணியில் திகழ்தரு மணியில் திகழ்தரு நூல் போல் மடந்தை அணியில் திகழ்வது ஒன்று உண்டு. கோத்துக் கட்டியுள்ள பளிங்கு மணியினுள் கிடந்து வெளியே தெளிவாகத் தெரியும் நூலைப் போல என் அழகான காதலியிடம் விளங்கும் குறிப்பு ஒன்று உள்ளது. முகை மொக்குள் உள்ளது நாற்றம்போல் பேதை நனை மொக்குள் உள்ளது ஒன்று உண்டு. அரும்பு பூவினுள்ளே மணம் மறைந்து இருப்பதைப் போல என் காதலியின் புன்முறுவலில் ஒரு குறிப்பு உள்ளது. தெறி தொடி செய்து இறந்த கள்ளம் உறு துயர் தீர்க்கும் மருந்து ஒன்று உடைத்து. என் காதலி என்னைப் பார்த்துச் செய்துவிட்டுப் போன கள்ளக் குறிப்பில் என் துயரத்தைத் தீர்க்கும் மருந்தொன்று இருக்கிறது. பெரிது ஆற்றிப் பெற்ப கலத்தல் அரிது ஆற்றி அன்பு இன்மை சூழ்வது உடைத்து. காதலர் நெருங்கி வந்து பிரிவுத் துன்பத்தைப் போக்கி நான் விரும்பும் மாதிரி இப்போது கூடுவது பிறகு அன்பில்லாமல் பிரிந்து தாங்க முடியாத துன்பத்தைத் தரப்போகிற குறிப்பை உடையதாகத் தெரிகிறது. தன்னம் துறைவன் தணந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வளை. என் காதலன் என்னை விட்டுப் பிரிய எண்ணியதை என்னைக் காட்டிலும் என் கை வளையல்கள் முன்னமே உணர்ந்து கழன்று விட்டனவே. நெரு நற்று சென்றார் எம் காதலர் யாமும் எழு நாளெம் மேனி பசந்து. என் கணவர் நேற்றுத்தான் என்னை விட்டுப் பிரிந்து சென்றார். ஆனால் என் மேனி பசலை அடைந்து ஏழு நாட்கள் ஆகி விட்டன போல கண்ணுக்குத் தெரிகிறதே.
தொடி நோக்கி மென் தோளும் நோக்கி அடி நோக்கி அஃது ஆண்டு அவள் செய்தது. என் காதலி தன் வளையல்களையெல்லாம் நோக்கி, மெலிந்த தன் தோள்களையும் நோக்கி, தன் கால்களையும் நோக்கி அவள் செய்த குறிப்பு உடன்போக்கை உணர்த்துவதாயிருக்கிறதே. பெண்ணினால் பெண்மை உடைத்து என்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு. காதலி கண்களால் தன் காம நோயினைக் குறிப்பாக உணர்த்தி அதை நீக்குமாறு வேண்டுதல் இயல்பாகிய பெண்மைக்கு மேலும் ஒரு பெண்மை உடையது என்று அறிந்தவர் கூறுவர். புணர்ச்சி விதும்பல் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம். நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.